நான் கவுரு வாங்கவே சொல்லலண்ணே மாடு. ஆனா இருங்க, டைம் ஸ்டார்ட் சொன்ன அப்புறம் அந்த டைமை நோட் பண்ணலண்ணே. இருங்கண்ணே ஒரு நிமிஷம் இருங்கண்ணே. Time starts now. தற்சமயத்திலே ஆடுகளத்திலே அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை நெடவோடை ராமையா கோனார் நினை துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டுப்புலி ராமு ராமு காளை. அந்த காளையை கட்டித் தழுவதற்கு கிளாதரி மதயானை குழு வீரர்கள் தங்களை துடிப்புடன் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். இதற்கு அடுத்தபடியாக வேளாங்குப்பட்டி கூழு கோனார் அவரது காளை. அந்த காளையை கட்டித் தழுவதற்கு பாண்டி மகாமுனி துணையுடன் அலங்கை கேடிபி நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழும் சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காளை நெடவோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டுப்புலி ராமு அவரது காளை. அந்த காளையை கட்டி தழுவோம், ஏறி தழுவோம். அண்ணே இண்டிவிஜுவலா உட்காராதீங்கண்ணே. உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் இருந்து நெடவோடை ராமையா கோனாருக்கு பெருமை சேர்த்திடவா, கிளாதரி மத யானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள்.
ஆரவாரம் செய்யுங்கள்.
தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் சார்பாக காளையார்கோவில் திமுக வடக்கு ஒன்றியத்தினுடைய மாநில அமைப்பாளர் கொல்லங்குடி ஆர் சதீஷ்குமார் சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்கக்கூடிய பரிசு தொகையும் வெல்ல போவது ஒரு காளையா எங்க பாத்துருவோம்.
ஒன்பது வீரர்களா? கட்டுடன மேனியா கருநீர நாயகனா ஐயா வளர்த்த காளையா ஐயா தந்த வீரமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உற்சாகப்படுத்த உற்சாகப்படுத்த கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். சிவகங்கை மாவட்டம் நெடவோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டுப்புலி ராமு அவரது காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
கிளாதரி மதயானை குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பாத்துருவோம். கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆர வாரம் செய்யுங்கள். ஒரு காளையா எங்க பாத்துருவோம்.
ஒன்பது வீரர்களா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
நாங்களும் எங்க மாத்துவோம். கிளாதரி மத யானை குழு வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? நெடவோடை ராமையா கோனார் துணையுடன் உறுதிக்கோட்டை குட்டிப்புலி காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்கே பார்த்துருவோம்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆறு வாரம் செய்யுங்கள். இந்த மாட்டிற்கு நைத்தான்பட்டி கிருஷ்ண பகவான் கோயில் காலை சார்பாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளிலும் விழா குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்ல போவது ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்கே பார்த்துருவோம், எங்கே பார்த்துருவோம்? கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள், ஆற வாரம் செய்யுங்கள். எங்கே பார்த்துருவோம், எங்கே பார்த்துருவோம், எங்கே பார்த்துருவோம், எங்கே பார்த்துருவோம்? காளையா காளையா? மாட்டை விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டுருங்கண்ணே, மாட்டை விட்டு மெதுவாக இறங்குங்கண்ணே, சேஃபா இறங்குங்க அண்ணே. பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க. தற்சமயம் நடைபெற்ற சுற்றில் கிளாதரி மதயானை குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும். அண்ணே தனக்கான பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்கண்ணே,
அண்ணா பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்கண்ணே.
பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்கண்ணே.